DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். பாடசாலை, வீடு, சமூக சூழல் இது மிக மிக முக்கியமானதாக கொள்ளப்படுகிறது. ஏன்? எங்களுடைய எதிர்கால சந்ததி பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போற அவ்வளவு பேர் தான் அடுத்த சந்ததி. ஆக அவர்கள் எல்லோருக்கும் ஆளுமையை விருத்தி செய்வித்தல், அவர்கள் எல்லோரையும் தலைமைத்துவ ஆற்றல் உள்ளவர்களாக மாற்றுதல், அவர்கள் எல்லோரையும் இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்களை நேசிப்பவர்களாக மாற்றுதல். இந்த நடத்தை மாற்றம் பாருங்க, மாற்றம் ஒன்றே மாறாதது, இது உலக நியதி. ஆக இந்த விருத்தியை, மாற்றத்தினூடாக இந்த விருத்தியை, இந்த அபிவிருத்தியை ஏற்படுத்த விரைவாக நாங்கள் ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது எமது மண்ணில. அப்ப இந்த மாற்றத்துக்கான, அவ பாருங்க, மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான தேவை என்னால் தோற்றுவிக்க முடியும் என்ற நம்பிக்கை தான். அவ பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகத்தவர்கள் உங்களுடைய பிள்ளைக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு தலைமைத்துவ ஆற்றலை வழங்க வேண்டும். சொல் லீடர்ஷிப். முந்திதான் ஒருத்தர் தான் தலைவராக இருக்கிறது, இப்போ அப்படி இல்லை, எல்லாரிடமும் தலைமைத்துவ ஆற்றல் இருக்கிறது. அப்ப எல்லாரிடம் இருக்கின்ற தலைமைத்துவ ஆற்றலை விருத்தியாக்கி விடுதல். வெரி குட், இந்த ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கு, நீங்க வளருங்க, ஊக்கப்படுத்தி விடுதல். அவருடைய ஆற்றலுக்கு ஏற்ப அவரை குறித்த துறையில வழிகாட்டி விடுதல். இது வீக்னஸா இருக்கு உங்களுடைய பிரதேசத்துல. எங்கட பிள்ளைக்கு சரி, ஏஎல் நல்ல ரிசல்ட் எடுத்து போறவர் ரைட், ஓஎல் நல்ல ரிசல்ட் எடுத்து போறவர் சரி, அவ கொஞ்சம் பேர் தான். ஆனா கூட பேரும் அவங்களுக்கு நாங்க வழிகாட்ட வேண்டி இருக்கு. ரிசல்ட்ஸ் குறைவாடத்தவங்க அவங்க இவங்களை விட கெட்டிக்காரர், அவங்க களத்துல இருந்து வேலை செய்வாங்க, அவங்க மிகச்சிறந்த மனித வளம், அவனுக்குள்ள கன ஆற்றல்கள் இருக்கிறது. அதுக்குள்ள ஆளுமை விருத்தி, லீடர்ஷிப், மென்திறன்கள், வெண்திறன்கள், பல திறன்கள் இருக்கின்றன. ஆக அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற கலைத்திட்டம். அவ முறை சார்ந்த கலைத்திட்டம் பாடசாலையில இருக்கு, முறை சாராத கலைத்திட்டம் டெக்னோ காலேஜ் ஏனைய கல்வி திணைக்கள வேலை செய்துக்கிட்டே இருக்குது. முறையில் கலைத்திட்டம் இப்ப பாருங்க, நான் உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறேன், இது முறையில் கலைத்திட்டம். தொலைக்காட்சியினூடாக ஒரு விழிப்புணர்வு.
அப்ப இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனே ஒரு மாற்றம், ஒரு அபிவிருத்தி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு பிரவாகம், ஒரு பிரச்சனை தீர்த்தல், ஆற்றல் பெருகும். அப்ப அந்த வகையில இந்த ஆளுமை விருத்தி, தலைமைத்துவ ஆற்றல்களை விருத்தி செய்தல் எவ்வாறுன்னு சொன்னா மாடல்ஸ். அப்ப நீங்க பாருங்க, நான் இங்க ஒரு வெற்றிகரமான நிகழ்ச்சிகளை இங்க சொல்றேன், பெஸ்ட் பிராக்டிஸ். அதே போல சிறந்த மாடல், வெற்றிகரமான நிகழ்ச்சிகள், வெற்றிகரமான கேஸ் ஸ்டடிஸ், வெற்றிகரமான சாதனைகள், உலக ரீதியாக எமது மண்ணில் ஏற்பட்ட சாதனைகள், இதை இந்த அனுபவங்களை மாணவர்களுக்கு வழங்க வேண்டும், பிள்ளைகளுக்கு வழங்க வேண்டும், இளைஞர்களுக்கு வழங்க வேண்டும். தோல்வி அடைந்தவர்கள் வழங்க வேண்டும். தோல்வி அடையலாம், நானும் பல தோல்விகள் அடைஞ்சேன், நீங்களும் பல தோல்விகள் அடைஞ்ச நீங்கள், அது கற்கும் பாடங்கள். ஆக தோல்வி அடைஞ்சிட்டு அப்படியே போறது இல்லை. பல தோல்வி அடைந்தவர்கள் மிகப்பெரிய சாதனைகளையும் வெற்றியையும் மிகப்பெரிய தலைவராக வந்திருக்கிறார்கள் என்பது பிள்ளைகளுக்கு கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்ப பரீட்சை பெறுபெறு வந்தோடனே தோல்வியடைய பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ள வேணும். அப்பா அம்மா பேசக்கூடாது, சண்டை பிடிக்கக்கூடாது, ஆசிரியர்களை அண்டு அவங்கள புறக்கணிக்க கூடாது, அவர்களை அரவணைத்து கொள்ள வேண்டும் என்ற வகையில எமது தேசத்தை இந்த அடுத்த சந்ததி நூடாக கட்டியெழுப்புவோம். நன்றி, வணக்கம்.